என்ன வேலை பார்த்து வச்சிருக்க இன்னைக்கு? ஆ, என்னடா பண்ணி வச்சிருக்க? ஏய், கறி கடையில் போய் கறி எடுத்துன்னு வந்தியாம்ல, உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கே. ஆ, எப்படி நீ போய் எடுத்துன்னு வரலாம்? ஆ
சாதா கறி இல்லை, முழு லெக் பீஸு. பிரியாணிக்கு போகுது லெக் பீஸு.
ஆ இப்படிலாம் கேட்காம கொள்ளாம எடுத்துன்னு வரலாமா? தப்பு இல்லையா அது?
அது உடம்புல பாதி சைஸ் தெரியுமா அந்த லெக் பீஸு? அதை தண்டியை தூக்கிட்டு வந்து சாப்பிடுது.
ஏய், நீ கா நாளைக்கு கறி கடைக்கு போனா உனக்கு உத தாண்டி. இந்த வீடியோ கறிக்கடைக்கார பையன் பார்த்தான்னு வச்சுக்கோ. ஆ
அடுத்த நாள்ல இருந்து நம்மளுக்கும் கறி சப்ளை கிடையாது, இவனுங்களுக்கும் கறி சப்ளை கிடையாது.
ஆமா, கறி சப்ளே கிடையாது. நீ ஒரு நாள் சோத்துக்கு போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க போய் கறிய.
ஒரு நாள் சோத்துக்கு இல்ல, ஒரு வேளை சோத்துக்கு.
நாள் நாளையில இருந்து கறியே கொடுக்க மாட்டாங்க பாரு நீ பண்ற வேலைக்கு.
நல்ல வேளை அந்த கறிக்கடை அண்ணன் வந்துட்டு நோட்டீஸ் பண்ணல போல. நோட்டீஸ் பண்ணியிருந்தா மவனே குண்டூசி உன்னை உனக்கும் சேர்த்து விழுந்திருக்கும் இன்னைக்கு பங்கமா.
நீ கோழிக்கு பதில் நீ தொங்கிருப்படி அங்க, உன்னைய தொங்க விட்டுருப்பாங்க இன்னைக்கு. இந்த மாதிரி பண்ணலாமாடா? தப்பு இல்லையா? பண்றதையும் பண்ணிட்டு உக்காந்துருக்க பார்த்தீங்களா? நல்லா சிம்மாசனம் போட்டு உக்காந்துருக்க பார்த்தீங்களா? நல்லா தூக்கின்னு வந்து தின்னுட்டு எழுப்ப மட்டும் போட்டு வச்சிருக்கிறான். தேடி.
நல்லா சாப்பிட்டுட்டு நாக்க வேற தட்டுறதை பார்த்தீங்களா? அந்த சிக்கன் மட்டும் சாப்பிடல, நான் தனியா நான் வேற நாலு பீஸ் சிக்கன் கொடுத்தேன். அதுவே அவ்வளோ பெருசு.
ஆ, அது இல்லாம கோழித்தலை வேற தூக்கின்னு வந்து தின்னானாம்.
அந்த பெருசை தின்னுட்டு
ஃபர்ஸ்ட் கோழித்தலை தான் எடுத்துன்னு வந்தானாம், அப்புறமா தான் சிக்கன் எடுத்துன்னு வந்தானாம்.
ஐயோ
இப்போ எவ்வளோ பெரிய வேலை பார்க்குது இது. இதெல்லாம் பிடிச்சின்னு போய் விட்டதுல தப்பு இல்லை.
காதுக்குள்ள என்னமோ போயிருச்சு போல. சரி ஆமா, ஊர் வம்பு இழுக்கவே நீ
இதெல்லாம் அவங்க ஆத்தா மாதிரி பெரிய வம்பா இழுத்தாருவான். புரிய நீ பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து வரப்போகுதுனால.
வருங்காலத்துல என்ன பண்ண காத்து கிடைக்கானோ. இதுக்கு பேர் தான் வருங்கால சந்ததின்னு சொல்லுவாங்களோ. ஏதோ ஒண்ணு போங்கடா. இன்னைக்கு சம்பவம் பண்ணிட்ட, வயித்த தப்பிட்ட, நாளைக்கு என்ன பண்ண போறியோ.
அவன் மொத்தம் ஒரு நாள் கறி இல்லாததுக்கே இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணிருக்காங்க.
ஆஹ் இதுவே வெறும் பால் சோறு வச்சோம். இது இந்த முட்டையெல்லாம் போடாம வெறும் பால் சோறு ஒரு வாரத்துக்கு ஓட்டி இருந்தா என்ன ஆயிருப்பானுங்க?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான், சைக்கோ ஆயிருப்பானுங்க. ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சு திங்க ஆரம்பிச்சிருப்பானுங்க. அப்பதான்.
அதுவும் குண்டூசி இருக்கே, பயங்கர குண்டூசி.